ஜெய் ஸ்ரீ விநாயகப்பெருமான் துணை, ஜெய் ஸ்ரீ வராஹி அம்மா துணை. ஓம் குருப்பியோ நமக. ஓம் நம சிவாயா. ஸ்ரீ வராஹிமைந்தன் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். நாம இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, திரு உத்திரகோசமங்கை மண் தோன்றிய முன் தோன்றிய மங்கையின் ரகசியம் அதனை பற்றியும், மரகத நடராஜர் எவ்வாறு உருவானார் என்பதனை பற்றியும், வரலாற்று சிறப்பனை பற்றியும், அவரை வழிபட்டால் நமக்கு என்ன வகையில் அனுகிரகம் ஆசீர்வாதம் பண்ணுவார் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வணக்கம். உத்திரகோசமங்கை, உத்திரன் என்ற ருத்ரன் சிவபெருமானையும், மங்கை என்றால் பார்வதி தாயாரையும், கோஷம் என்றால் ரகசியம். ஸோ பார்வதி தாயாருக்கு மந்திர உபதேசங்கள், வேத ஆகம ரகசியங்களையும் கற்றுக் கொடுத்த ருத்ரன். ஸோ அந்த கற்றுக் கொடுத்த இடம் உத்திரகோசமங்கை ஊர். அதனாலதான் உத்திரகோச மங்கை என பெயரானது. பெருமான் பார்வதி தாயாருக்கு வேத ஆகமங்களை கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் தாயார் தன் கவனத்தை சிதற விட்டுறாங்க. இதனால கோபம் அடைந்த சிவபெருமான் அவங்கள பூமிக்கு சென்ற மீனவ பெண்ணாக பிறக்க கடவாய் என்று சபித்து விட்டார். பார்வதி தாயார் ஒரு பெண் குழந்தையா பிறக்கிறாங்க. ஆதரவற்ற அவங்கள மீனவ சமூகத்தின் தலைவரான பார்வராஸ் தனது வீட்டுக்கு அழைத்து சென்று அவங்கள வளர்த்துட்டு வர்றாங்க. இதற்கிடையில் சிவபெருமான் தன்னோட தவறை உணர்ந்து தன் மனைவியை காண வேண்டும் என எண்ணினார். இதை பார்த்த அவரது சீடர் நந்தி சிவனிடம் பார்வதியை திரும்ப அழைத்து வருமாறு அறிவுறுத்தார். தன்னால் அதை செய்ய இயலாது என்று சிவபெருமான் கூறிவிட்டார். இதனால் அவளின் சமூகத்தின்படி அவள் ஒரு மீனவனை தான் மணக்க விதிக்கப்படுகிறாள் அப்படின்றாங்க. இதை கேட்ட நந்தி பகவான் சிவனை பார்வதி மீண்டும் ஒன்றிணைக்க திட்டமிடுறாரு. அப்ப அவர் ஒரு பெரிய சுறாவா தாயாரை தாக்குற மாதிரி அப்படி பாவலா பண்றாரு. சிவபெருமான் அந்த சுறாவை அடக்கி தாயார் காப்பாத்துறாங்க. பார்வதியாருக்கும் சிவபிரமானுக்கும் திருமணம் நடக்குது. இந்த சம்பவம் நடந்த இடம் உத்திரகோசமங்கை. இந்த திருவிளையாடல் நடந்த இடம் உத்திரகோசமங்கை. அப்ப கடல் உத்திரகோசமங்கை வரைக்கும் கடல் இருந்தது. நாளடைவுல உள்வாங்கி உள்வாங்கி இன்றைக்கு ஏர்வாடு வரையும் போயிருச்சு. ஸோ அந்த இடத்துல பகவான் தாயாருக்கு ரகசியம் சொல்லித்தராங்க, வேத ஆகம ரகசியங்களை சொல்லித்தர்றாங்க. அதனாலதான் மண் தோன்றிய முன் தோன்றிய மங்கையின் ரகசியம், வேதாகமங்களுடைய அனைத்து ரகசியங்களும் உத்திரகோசமங்கையில போதிக்கிறாரு. தாயார் அதை ஃபுல்லா கத்துக்கிறாங்க. இப்போ நம்ம